எப்பா வணக்கம்பா.
என்னடா இது, எவ்வளவு தூரம் தேடின்னு வர ஆளை காணோம் இல்லையா? ஏ முருகா,
இந்த முருகையர் போயிறாரு.
ஏய் முருகாயே,
கம்முனு போடு, வா திறக்காதே, கம்முனு பண்றா.
ஏய் முருகாயே, ஏய் வாடி வேலைக்கு வா, வேலை செய்யலாம் வா, வா வேலை செய்யலாம் வா.
என்னடா என்ன வேலை செய்யலாம்? எவ்வளோ ஆணவம் இருந்தா என் கழுத்துல தாலி கட்டினவனே என்னை இவ்வளவு அதிகாரமா வாடின்னு கூப்பிடல.
எங்க தான் மாலை போட்டியா?
நேத்த போயிட்டா
ஏய் வாடி வேலைக்கு, வேலைக்கு வரியா இல்லையா?
என்ன வேலைக்கு? என்ன வேலைக்கு என்ன கூப்பிடுற?
இருக்கிற வேலை அப்படியே இருக்குது, வேலைக்கு வர வழியே இல்லையா?
என்னது?
வேலை வழியா?
அவன் பெல்லும் அவன் மூஞ்சும் இவன் தாலி இறக்கம் 7 லட்சம் வாங்கினான். பார் துணி போட்டுங்கிறத 7 லட்சம் ரூபாய் துணி அடிக்குது எங்கடா?
ஃபேஷன்
ஏ சிவா, ஆ
யாருக்காவு? சாரி முஞ்ச பையா என்ன வந்து வாடி வேலைக்குன்னு கூப்பிடுறான். எப்ப ஆணவம் ஏறி பாருங்க இவனுக்கு.
சத்தாடு வந்த
ஏய் வா வேலைக்கு வா. அம்மா, ஏ ஓ ஓ ஓ ஊத்துக்காத எங்க
எங்க வீட்டுக்காரனுக்கு கொரோனா மூணாவது ஆள வந்துக்குது, அவன் வாரி போவோம் மலாந்துக்கிறான்.
ஏண்டா
இதை கேத்துரா அந்த சாரிட்டு பையா இவன் மெய்யத்தான் தூங்குறானா தெரியும். கேத்துரா. ஏய்
என்னய்யா
ஏண்டா ஒரு கட்ட பொண்டாட்டி பார்த்து இன்னொருத்தன் வாடி வேலைக்குன்னு கூப்பிடுறான், உலக்கு மாதிரி படுத்துக்கிறிய.
போய் சொல்லிச்சா?
போய் செஞ்சிச்சா?
நாலு வராச்சு.
ரெண்டு குவார்டர் அடிக்காத தூங்கும் போதே சொன்னேன்.
ஏமா அவருக்கு போய் செஞ்சு போறாங்க.
சீன் அவுத்துறியா? போயிட்டு வந்து துட்டு கொடுத்துருவாங்க, வாங்கி போந்தா போடு அவனை.
ஏய் வாடா வேலைக்கு.
ஏமா
நீ வரியா இல்ல உன் பொண்டாட்டி அனுப்புவா?
என்னன்னு கூப்பிட்டியா மண்டாட்டியா?
பொண்டாட்டி கூப்பிட்டு முன்ன.
வாடி வேலைக்கு.
கைக்குறா நீயாவது கூப்பிட்டியா?
ஏய்
கூப்பிடலாமா?
ஏய் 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 என்ன கேட்டா டேய் என்னை பத்தி தெரியும்.
என்ன தெரியும் உன்னை பத்தியா?
அச்சாண்டா போட்டு
ஏய் ஏய் எவன்டா அடி எப்படி அடிக்கிற? உம்மால ஒரு அடி அடிச்சா அரை இன்ச்சு நான் அப்படி அடிக்கணும் அடி.
போடா, வாங்கடா
இங்க வா, உன்னை அடிச்சுன்னா அவனை நீ அடிப்பே.
போடா. ஏய் ஏய் இரு இரு இரு.
அடி எப்படி அடிக்கணும் நான்
ஏய் உங்க சிண்டியா அப்புறமா
சரி சண்டடா.
சின்ன இல்ல சண்டடா.
மரியாதையா வேலைக்கு வா, வேலைக்கு வா.
மிடியாதியா தானே வந்தா?
ஆமா
மிடியாதியா வரேன். மிடியாதியா மிடியாதியா வரணுமா?
ஆமா ஆமா, இவன் யாரு?
மரியாதை மரியாதை வரணுமா?
அம்மா, யாரும்மா வேலைக்கு கூப்பிடுறான்?
கணக்கு புள்ள
அம்மா அம்மா
யாரு கணக்கு புள்ளியா?
வேலைக்கு கூப்பிடுறான் போடு.
ஏய், யார பார்த்து வேலைக்கு கூப்பிடுறா?
வேலைக்கா? இரு இரு இரு.
ஏய்,
ஏய்,
டேய், அது ஏன் போலடா?
இவன் லிஸ்ட்லயே இல்லையே.
ஏய், வெளிநாடு போனா படிக்கிறதுக்கு என்னடா வெளிநாடு போன படிக்க வைக்கிறதுக்கு என்னடா என்னன்றீங்க? யாரு கேட்டா?
யாரு
ஏய் ஏய்,
யார் ஒண்ணு வந்து
ஏய்
எவன்டா ஜமீனுக்கு வேலைக்கு வர முடியாது.
வாடா வேலைக்கு
ஏய் ஏய், வர முடியாது.
நீ என்னடா சொல்ல போற? ஏய் போடா.
ஊராடா.
ஏய் போடா.
அவெல்லாம் தப்பா காய் பைக்குது பாரு என் குடும்பம்.
ஏய், மேல வா, மேல வாயா. யார வேலைக்கு கூப்பிடுறா?
மரியாதையா வேலைக்கு வா.
யார வேலைக்கு கூப்பிடுறா?
நீடா
வேலைக்கு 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 வேலைக்கு. ஏய், யார வேலைக்கு கூப்பிடுறா?
என்ன இன்னும் ரெண்டு அடி கூட அடிச்சுக்கோ. மரியாதையா வேலைக்கு வா.
ஏய், வேலைக்கு வர முடியாதா?
அம்மா அடியாரு.
ஏய், எவ்வளவு சம்பளம் தரீங்க?
என் அண்ணன் பொண்ணு.
ஐயோ,
எங்க போற? எங்க?
ஏய் போடு.
ஏய், ஆமா, எவ்வளவு வேலை தரீங்க? வேலைக்கு கூலி எவ்வளவு தரீங்க?
நான் ஒன்னே கால் ரூபா.
போதும் மாத்தியா?
என்ன என்னடா அதை வச்சுதான்.
ஏய்
டேய்
ஏய் ஏய் எவன்டா வேலைக்கு வர
சொல்லேன்டா,
என்னடா ஒரு அப்பனை கை நாய்க்கிற கம்மன் நிக்கிறேன்.
முடியாதுடா. போடா. உன் மூஞ்சில என் கைய வச்சா வந்துட்டான் வேலைக்கு கூப்பிடும்.
ஏய், வேலைக்கு வர முடியாது, வர மாட்டாடா.
வர முடியாதா? ஓ, உன் புள்ளைய வச்சு அடிக்கிறியா?
யாரு என் புள்ள? என்னடா நானே உன்னை ஒதிப்ப. போடா
சரி,
போடா. வேலைக்கு வர முடியாது. கிளம்பு கிளம்பு.
வேலைக்கு வர முடியாது.
நானே என் பொண்டாட்டி ஒண்ணு சரியா பார்க்கல. நானே வேஸ்டா. நானே என் பொண்டாட்டி ஒண்ணு சரியா பார்க்கல. நீ
ஏய் இரு இரு இரு, அவுத்திச்சு போ. ஏய், வேலைக்கு வர முடியாது, வர முடியாது.
ஏய், ஏய், ஏய்,
போடா. வேலைக்கு யாரு? ஏய், இப்படியே போலாம். வாங்க, நம்ம முட்டத்தூர் கிராமத்துக்கு போலாம். போடா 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 போடா. ஏய், வாடா.
டேய், அவளை வாங்கி தர போறியா என்ன? ஆ உக்கார்றா. பாதி ஆயிட்டான்னு கேக்குறான். இல்லை நான் பாதி அண்ணா, நான் ஆக வேண்டி வித்தான் அப்பயே நித்ரா கம்ம. டேய் செய்யாறுல தான் வந்துடா நித்ரா அண்ணா. நான் நிறுத்தினா என்ன பண்றது? எல்லாம் என் தலை ஓத்து விடு. டேய், நான் யாருன்னு தெரியாம என் மேலேயே கை வைக்கிறானுங்க. அவனை இன்ன மேட்டு என் மேல புது சட்டப்பா,
எங்க சட்டை
வெளிநாட்டு துணி ஜிலுக்காம் புழுக்கான்.
எவ்வளோ அது?
3330 ரூபாய்.
எனக்கு கூட ஒன்று ஆர்டர் பண்ணித்தாயா, சட்டை இல்லாத உக்காந்து கிடக்குறான்.
அவனை என்ன அடிச்ச அவங்கள இந்த நாட்டுல உயிரோட வாழ விட மாட்டேன். நான் யாருன்னு அவங்களுக்கு காட்டுறேன். ஐயா.